சரி, அதாவது வந்துட்டு ஆரம்ப காலத்தில் என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் நான் டிரான்ஸ்போர்ட்டில் கண்டக்டராக போனேன். ரஜினிகாந்த் மாதிரி நாமளும் வந்து அப்படி இதில் இருந்து அப்படி ஜம்ப் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஜம்ப் ஆனது தான் அதிகம். ஆனால் அந்த தொழிலை அவங்கக்கிட்ட காப்பாற்றிக்கிறதுக்கு அங்கேயே போராட சரியாக போச்சு.
ஒரு நல்ல திரைப்படத்துக்கு இசை அமைத்தோம் என்ற ஒரு கர்வம் எனக்கு இந்த படத்தில், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நிறைய படங்கள் இப்போது வேறு வேறு ஜானலில் இப்படி இப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படியும் படம் எடுக்கலாம் அப்படின்னு ராஜசோழன் அவர்களை துணிச்சலாக கமர்ஷியலாக இப்போ எல்லாருமே வேறு வேறு எலிமெண்ட்ஸ்லாம் படம் எடுக்கிறாங்க. நான் இப்படி தான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வேணும் இல்லையா இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த தைரியத்துக்கு டைரக்டர் சாருக்கு நன்றி. அதே போல் இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்ற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், முக்கியமாக எங்களையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கும் திரு ஐயப்பன் சார் அவர்களுக்கும், மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஹீரோ சார், அருண் சார் மற்றும் அனைவருக்கும், இந்த படத்தில் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நீங்கள், சின்ன படங்கள் இல்லை, இது பெயரளவில் தான் சின்ன படம், பட் ஆனால் நீங்கள் படம் பார்த்துட்டு பிறகு சொல்லுவீங்க எப்படின்னு. இந்த மாதிரி படங்களுக்கு பத்திரிகை நண்பர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் அனைவரும் நல்ல ஒரு உந்துதல் சக்தியாக நீங்கள் இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
நான் ஒரு எழுத்தாளன், கவிஞன். நான் வந்துட்டு முதல்ல முதல்ல வந்துட்டு இந்த சினிமாவுக்காக அலைஞ்சது கொஞ்சம் நஞ்சமல்ல. அதாவது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சினிமாவில் நுழைஞ்ச பின்னாடி கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை விட பல மடங்கு நான் நுழையிறதுக்கே கஷ்டப்பட்டேங்க. யாரும் என்னை விடலை. பேரரசு சார்கிட்டலாம் வந்து நான் அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு நினச்சேன். ஆனால் எந்த ஒரு கைடும் இல்லாதனால தூரமாக இருந்தே பார்த்துக்கிட்டு இருந்தேன். சொல்லப்போனால் அந்த சினிமாங்கிற அந்த கோயிலில் மதில் சுவரை தொடர்றது கூட என்னை அனுமதிக்கலைங்க. கூட்டு வருவாங்க, பார்க்க வைப்பாங்க, அனுப்பிச்சிடுவாங்க. தருமபுரியிலிருந்து இங்கே சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டருங்க. காலையில் டியூட்டிக்கு போவேன், நைட்டு 10-11 மணிக்கு இறங்குவேன். அதே களைப்போட பஸ் ஏறி திரும்ப சென்னைக்கு வந்துட்டு அடுத்த நாள் பகல் பூரா அலைவேன். ஒரு 4-5 மணி ஆகிப்போச்சுன்னா அங்கே எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் நான் டியூட்டிக்கு போய் ஆகணும். அப்படி போனேன். இன்னொரு பக்கம் ஃபேமிலியை நான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இதுக்காக நான் ஃபேமிலியும் விட்டுற முடியாது. ஃபேமிலிக்காக இதையும் என்னால் விட முடியல. ரெண்டுமே வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி போயிட்டுருந்தேன்.
ஒரு காலகட்டத்தில் எவ்வளவோ அலைஞ்சி பார்த்தேன், செஞ்சேன். சரி என்ன பண்ணுறதுன்ட்டு எனக்கு வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வரும். அதுவும் வந்துட்டு இந்த கலைத்துறையினுடைய தாகத்தினால தான் எழுத்து வந்தது. அதாவது அந்த எழுத்து மூலமாக தமிழை நான் வாழ வைக்கல, தமிழ் தான் என்னை வாழ வச்சிருக்கு. ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, இங்கே இருக்கிற தமிழ் சங்கங்கள்ல இருந்து எனக்கு வந்துட்டு ஒரு கவிதை ஒன்று எழுதி அனுப்புங்க, நாங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் கவிதை தொகுப்பு போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எல்லா தமிழ் சங்கங்களுக்கும் கவிதை எழுதி அனுப்புவேன். அவங்க விரும்பி போட்டாங்க, பிரசுரமாச்சு கவிதை தொகுப்பு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கவிஞர்கள்கிட்டையும் அவங்க கேட்பாங்க. சொல்லப்போனால் சிறைச்சாலையில் இருக்கிற கவிஞர்கள்கிட்ட கூட அவங்க கவிதை கேட்டு வெளியிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது. சரி அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு வெறித்தனம் இருந்தது, ஒரு போராட்டம். அப்புறமா எங்கள் ஊரில் வந்துட்டு தருமபுரி மாவட்டத்தில் தீர்த்தமலைன்னு ஒரு அற்புதமான சிவன் மலை இருக்குது. அதை பற்றி புக் எழுதினேன், முதல் பாகம் ரெண்டாம் பாகம்னு. அப்புறமா இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு மருத்துவ குறிப்பு எழுதினேன். அப்புறம் வந்துட்டு என்னுடைய கவிதைகளை மட்டும் தொகுத்து ஒரு கவிதை நூல் எழுதி வெளியிட்டேன். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. சரி அடுத்தது நாம் ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா? சரி, அதாவது வந்துட்டு ஆரம்ப காலத்தில் என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் நான் டிரான்ஸ்போர்ட்டில் கண்டக்டராக போனேன். ரஜினிகாந்த் மாதிரி நாமளும் வந்து அப்படி இதில் இருந்து அப்படி ஜம்ப் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஜம்ப் ஆனது தான் அதிகம். ஆனால் அந்த தொழிலை அவங்கக்கிட்ட காப்பாற்றிக்கிறதுக்கு அங்கேயே போராட சரியாக போச்சு. ஒரு சில நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க, எல்லாத்தையுமே கெட்ட பார்வையோட பார்க்குற அதிகாரிகளும் அங்கே இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுனால இந்த இரும்பு பிடிச்ச கையும் சிரங்கு பிடிச்ச கையும் சும்மா இருக்காதும்பாங்க. அந்த மாதிரி என் மனசில் அரிச்சிக்கிட்டே இருக்கும், நம்ம வாழ்கிற வாழ்க்கை வீணாக போயிடுமா சார்? நான் என்ன ஜாலியாக இருக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிங்களேன், நான் டிரான்ஸ்போர்ட்லேயே இருந்து அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு வீட்டில் ஜாலியாக காலத்தை ஓட்டியிருக்கலாம். ஆனால் நாம் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும், வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும். நம்ம ஏழையாக பிறக்கலாம் சார், ஆனால் ஏழையாக சாகக்கூடாது. பணக்காரனாக தான் மரணிக்கணும். அதுக்கு நம்மளுடைய உழைப்பு, முயற்சி, ஆண்டவனுடைய அருள், இது எல்லாம் சேரணும். இப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நானும் இடையில சார் இந்த சினிமா உலகத்துக்காக என் குடும்பத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்தது. இது வரைக்கும் யாருடைய மனசும் நோகிற மாதிரி நான் நடந்துக்கல. நிறைய ஏமாந்துருக்கேன். இன்னும் மனசார நான் யாரையுமே ஏமாத்தலை சார். நிஜமாவே எனக்கு கடவுள் கொடுத்த அது ஒரு பெரிய அருள்.
ஒரு காலகட்டத்தில் இது சும்மா அரிச்சிக்கிட்டே இருந்தது. டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்டக்டர் தொழில் வந்துட்டு ரொம்ப அற்புதமான தொழில் சார், மக்களுக்கு சேவை செய்கிற தொழில். ஆனால் உலகத்தில் அதை விட மோசமான தொழிலும் கிடையாது. வீட்டில் புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டைன்னா கூட சண்டை வந்தால் கூட கண்டக்டர்கிட்ட தான் சார் சண்டைக்கு வருவாங்க. ஆம்பளைங்களாகட்டும் பொம்பளைங்களாகட்டும் அத்தனை பேரும் சமாளிக்கணும். குடிக்கார நண்பர்கள் வருவாங்க, அவங்கள சமாளிக்கணும். ஆனால் உலகத்திலேயே எந்த துறையிலும் கிடைக்காத அனுபவங்கள் அந்த கண்டக்டர் தொழிலில் கிடைச்சிது. அதுவெல்லாம் எனக்கு இந்த எழுத்துத்துறைக்கு, இந்த சினிமா துறைக்கு ரொம்ப லாபகரமாக இருந்தது. சரி, இப்படியே போயிட்டு இருந்தது. அதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியல. ஒரு பக்கம் மனசு இப்படி அரிச்சிக்கிட்டு இருந்தது. வாழ்க்கையில் சார் ஒவ்வொரு நாளும் கடந்துக்கிட்டே இருக்கு. நான் எல்லாருக்குமே சொல்கிறேன் சார், ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் ஆயுளில் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிக்கிட்டே வருது சார். ஒவ்வொரு நொடியும் குறைஞ்சிட்டு வருது. அந்த வாழும் காலங்களில் நாம் ஏதாவது சாதிக்கணும். எனக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான் சார், எழுத்து, சினிமா. இப்படி இருக்கிற பட்சத்தில் நானே ஒரு இந்த வாய்ப்பை உருவாக்கி யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து அப்படியே மொல்ல போயிட்டு இருந்தது சார். அப்புறம் 2 ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அதுக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்காக நான் சென்னை வந்திருந்தேன். அதாவது வந்துட்டு இது முதல்ல சொல்லிடுறேன் சார். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், தயாரிப்பு, நடிக்கிறது எல்லாமே நான் தாங்க 100%. நான் தான் 100%. ஆனால் நான் யாருக்குமே அசிஸ்டண்ட்டாக சேர முடியல. அதுக்கு முன்னாடி நான் என்னை தயார்படுத்திக்கணும். கடவுளோட வரப்பிரசாதம் பிஸ்வா கத்தி, ரூபன் இந்த மாதிரி படங்களை இயக்கின டைரக்டர் ஐயப்பன் அவர்கள், அவருடைய நட்பு கிடைச்சது. அவர் அந்த ரூபன் படம் பண்ணும்போது அவர் வாழை பிடிச்சிட்டு தெரியும் சார். அவர் என்னோட வயசில் இளையவர் தான், ஆனால் எனக்கு அவர் குரு.